வாடா. லைன் நம்பருக்கு ஆள் இல்லாம முடியாடா.
அண்ணா, அண்ணா லைனை மில்றா போடா. நில்றா. அதான் நிக்கிறாப்ல அண்ணன் கோவாலு. அந்த கப்பை வச்சுட்டு போ, அந்த கப்பு ஓட்ட கப்பா இருக்கு. போய் மோந்து போ.
தம்பி பனைக்குடி மறைக்குளம் வரீங்களா இல்லையா? கோபாலு, இந்த ரெண்டு டீமுக்கு இடம் போடாதா? பனைக்குடி மறைக்குளம். குடிச்சுக்கோங்க.
Third raid, third raid.
ஏய் மறைக்குளம் பனைக்குடி. சார் ஃபர்ஸ்ட் கோட் ஆபீசர் வாங்க.
எங்க பாருங்க, இந்த மோர் இருந்தா வாங்கிட்டு வாங்க, இங்கிட்டு ஆபீசருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு.
ஏய், இந்த கமிட்டி இருந்து பையில எங்கப்பா போனீங்க? வேகமா வாங்கப்பா. இந்த செகண்ட் கிரவுண்ட்ல ஆளே இல்ல. கமிட்டி பையில ஒருத்தன் கூட இல்ல. வேகமா கிட்ட இருந்தா அனுப்பிடுங்க எல்லாம். இந்த அஸ்வினு, பிரகதீஷ் எங்கதான் போனீங்க?
ஹலோ, எங்களுக்கு நான்காவது பரிசு
இவங்க கலந்து ஸ்குவாடு கலந்து விளாண்டுட்டு இருக்காங்க. ஆஹா, யாரும் அடிக்கல. ஸ்குவாடுக்கு ஆமா, சின்ன எல்லாத்துக்கும் இன்னும் வரல.
5000 வழங்கிய R June, M Devakumar, M Dineshkumar, J
புள்ளிகளும்.
6-13.
Gopal. R June, M.
முதல் பாதி ஆட்டத்தில் பஞ்சாயத்து ஸ்போர்ட்ஸ் 14 புள்ளிகளும் கே கரிசோலா 6 புள்ளிகளும் எடுத்து சிறப்பு. வந்துட்டியா? வா வா. இந்த கொட்டா புள்ளிகளெல்லாம் எங்கடா இருக்கீங்க? சரி வேகமா வாங்கடா, கிரவுண்டுக்கு ஒருத்தன் கூட இல்லடா. ஏய் விலகுப்பா, கூட்டம் இருக்கீங்க.
அடுத்து நீ எப்பவே சொன்னா அடுத்து நீயா ஏன்ட்ட வந்துட்டியா?
அந்த
யாரு TN master TN யாரு?
ஏய்
இந்த ஆடுகளை ரெண்டுல கொஞ்சம் மறைச்சுக்கிட்டே பாக்குற வழி விடுங்க.
8-16.
ஃபர்ஸ்ட் கோட் மாவீரன் ஜெகன் நினைவாக,
ஆடுகள விளையாட்டுல கடைசி 5 நிமிட ஆட்டம்.
மாவீரன் ஜெகன் நினைவாக மந்திரி ஓடை MPK நூதன விநாயகர் உச்சனந்தல் ஃபர்ஸ்ட் கோட்.
ஆடுகள விளையாட்டில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
10-17.
கொட்டாப்புலி கீழே லைன் வருப்பா. மேட்ச் அப்புறம் பார்ப்போம்.
பாயிண்ட் பாயிண்ட் சொல்லுங்க.
பஞ்சாயத்து ஸ்போர்ட்ஸ் 17 புள்ளிகளையும் கரிசல்குளம் 12 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
12.
ஆடுகளம் கடைசி 3. பஞ்சாயத்து 17 புள்ளிகளும் கரிசல்குளம் 13 புள்ளிகளும்.
13-17. 13-17.
அணியிலும் 17-17 புள்ளிகள்.
7-17 சமப்புள்ளிகள்.
Panchayat sports. Panchayat sports 17 புள்ளிகளில் 8 புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக.
கல்யாணம் உட்காந்துட்டு போகல. என்னப்பா அதுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் கோட் மாவீரன் ஜெகன் நினைவாக.
பஞ்சாயத்து ஸ்போர்ட்ஸ் 17 புள்ளிகள்.
கோபாலு கோபாலு வெயிட் பண்ணுவாங்க கோபாலு.
பஞ்சாயத்து ஸ்போர்ட்ஸ் 17 புள்ளிகளும் கரிசல்குளம் 19 புள்ளிகளும். இரு அணியும் சம புள்ளிகள்.
செம்ம புள்ளிகள். 5-5 ரெய்டு.
ஆடியன்ஸ் கொஞ்சம் பின்னாடி தள்ளி போங்க. கமிட்டி தள்ளி போங்க. கமிட்டி எத்தனை இருக்கீங்க பாப்போம்? ஆறா ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க.
பாயிண்ட் சொல்லிருங்க.
அப்புறம் டைட்டா கையில அப்புறம். கையில வச்சுக்க, கையில வச்சுக்க. ரைட் ரோடு அண்ணா கையில வச்சுக்கோங்க. Raid round, raid round, raid. கரிசல்குளம் 5 புள்ளிகளும் பஞ்சாயத்து 1 புள்ளிகளும். Raid round panchayat.
Jegan நினைவாக மந்திரிவாடை MPK நூதன விநாயகர் உச்சநந்தல்.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சூப்பர் பஞ்சாயத்து ஸ்போர்ட்ஸ் சூப்பரா விளையாண்டாங்கண்ணே. அவ்வளவுதானே.